Salem மாவட்டத்தில் பழங்கால சிலைகள் நிறைய இருக்குது. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சாரதா காலேஜ் ரோட்டில் அரசு அருங்காட்சியகம் இருக்குது. அதுக்கு முன்னாடி தான் நூற்றுக்கணக்கான சிலைகள் இருக்குது. பூதேவி 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஸ்ரீதேவி 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. வீரக்கல் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. வீரக்கல் சேத்தமங்கலம் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பார்ச்சுவநாதர் கிபி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இது பாருங்க, மயில்கல் 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. முருகன் மணக்கல்பட்டி 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. மோகனூர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. விஷ்ணு 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. திருமால் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. விஷ்ணு துவாரகர் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. அம்மன் மேட்டூர் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பராசக்தி 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பைரவர் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. சண்டிகேஸ்வரர் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆறுமுகம் 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கல்வெட்டு 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. மயில்கல் 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கல்வெட்டு 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு இருக்கு. கல்வெட்டு 11ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பருத்திப்பள்ளி 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு. நடுகல் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பாருங்க, பார்க்கறதுக்கு டிஃப்ரெண்டா இருக்கு. சிங்கத்தூண் கிபி 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கல்தூண் 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ஆறுமுகம் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பெருமாள் 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. வீரக்கல் 10ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கல்தூண் 20ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கன்னி மேட்டூர் 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த சிலை. வள்ளி 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. விநாயகர் 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. ராமச்சந்திர நாயக்கர் மனைவியோடு இருக்கிறது 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. நாயக்கம் மன்னர் அவிநாசியில 14ஆம் நூற்றாண்டை சேர்ந்த கல்வெட்டு இருக்கு. 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. லட்சுமணன் 17ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது.
17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த கல்வெட்டு. சிவலிங்கம் பீடத்துடன் இருக்குது. இது 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. நந்தி அரியூர் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. சிவலிங்கம் வலசையூர்ல எடுத்திருக்காங்க, 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. தட்சிணாமூர்த்தி 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. ஆறுமுகம் அரியலூர் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. முருகன் அரியலூர் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. சுடலைமாந்தர் 15ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. சோஷ்டதேவி 13ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. கொற்றவை 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. வீரக்கல் 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. பீரங்கி பலாயிரம் வருடம் பழமையானது, போருக்கு பயன்படுத்திருக்கிறாங்க. வீரக்கல் 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. வீரக்கல் 10ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. பீரங்கி திருச்செங்கோட்டில இருந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. கல்வெட்டு சேலத்துல இருந்து இருக்கு, 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. மந்திரக்கல் பாருங்க எப்படி இருக்கு, இது 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. வீரக்கல் சேலம் 16ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. கல்வெட்டு 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது.
பேலூர் கல்வெட்டு 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. ஏறு தழுவுதல் 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. நந்தி 16ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. சிவலிங்கம் பீடத்துடன் இருக்குது, 15ஆம் நூற்றாண்டு. முருகன் 10ஆம் நூற்றாண்டு. திருமால் 15ஆம் நூற்றாண்டு. பாருங்க, சிலை எல்லாமே வெள்ளை கலரில் இருக்கு. ஆஞ்சநேயர் 17ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. இந்த கல்வெட்டு வீரபாண்டியில் கிடைச்சிருக்கு, 12ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. மூஞ்சூறு விலங்கு 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்தது. விநாயகர் வாழவந்தி கிபி 18ஆம் நூற்றாண்டை சார்ந்தது. பூதகலம் இது 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. பாருங்க, நிறைய கல்வெட்டு இருக்குது. ஒரு சிலது உடஞ்சி போயிருக்கு. நடன கல்வெட்டு இருக்குது. மயில்கல் 13ஆம் நூற்றாண்டை சேர்ந்தது. இது கோயிலில் இருக்கிற மாதிரி சாதாரண கல்வெட்டு கிடையாது. பல ஆண்டுகள் பழமையான கல்வெட்டு. மண்ணில் புதஞ்சி இருந்ததை எடுத்து இங்கே சேகரித்து கொண்டு வந்து இந்த அருங்காட்சியகத்தில் வச்சுருக்காங்க. டைனோசர் கூட இருக்குது.